மோகினி ஏகாதசி. வைகாசி மாதம் வளர்பிறை ஏகாதசி. கங்கையை விட புனிதமான நதி இல்லை என்பது போல் ஏகாதசிக்கு நிகரான விரதம் இல்லை என்று சொல்வார்கள். தசமி 18/5/2024 மதியம் ஆரம்பித்து ஏகாதசி உபவாசம் இருந்து துவாதசி அதிகாலை பாரணை செய்தால் திருமாலின் திருவருளை பெறலாம் என்பது சாஸ்திரம். இந்த ஏகாதசிக்கு மோகினி ஏகாதசி என்று பெயர். இதை கடைபிடித்தால் எத்தகைய பாவ விளைவுகளிலிருந்தும் விடுபட்டு விட முடியும். வசிஷ்டர் ராமருக்கு சொன்ன ஏகாதசி மோகினி ஏகாதசி. சீதையை பிரிந்த ராமரிடம் வசிஷ்டர், ராமா, வருகின்ற வைகாசி மாதம் வளர்பிறை ஏகாதசி விரதம் இருந்தால் உன்னுடைய எண்ணம் நிறைவேறும், பிரிந்த சீதை உன்னிடம் வந்து சேர்வாள் என்று கூற சாட்சாத் விஷ்ணுவான ஸ்ரீ ராமபிரானே முறையாக ஏகாதசி விரதம் இருந்தார் என்ற சிறப்பு இந்த ஏகாதசிக்கு உண்டு. ஏகாதசி விரதத்தில் அரிசி முதலிய தானியங்களை உண்ணக்கூடாது. முழு உபவாசம் இருக்க முடியாதவர்கள் கஞ்சி, பால், பழம் அல்லது உடைக்கப்பட்ட அரிசியினால் செய்யப்பட்ட உப்புமா போன்றவற்றை உட்கொண்டு எம்பெருமானுடைய திவ்ய நாம சங்கீர்த்தனத்தை பாடலாம். மிக முக்கியமாக துவாதசி பாரணையின் போது வாழை இலை, வாழைக்காய் போன்றவற்றை தவிர்த்து விட வேண்டும். அதற்கு பதிலாக நெல்லிக்காயை பயன்படுத்தலாம்.